செய்யலாம், சுவராக செய்யலாமா? All the best. சரி, போகிறதுல ம்
போக்குவரத்துக்கு ஓகே. நீ அங்கே போய் 3 நாளைக்கு நிற்க வேண்டிய தேவை இருக்குது.
ம்
அதனால் அவங்களுக்குரிய 3 நேர சாப்பாட்டு தேவையொன்று எங்களுக்கு இருக்குது.
ம் ம் சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து கிளிநொச்சி இந்து கல்லூரி என்று சொல்லப்படுற பாடசாலையில் வந்து நிற்கிறோம். இந்த பாடசாலையில் வந்து நான் ஒரு பழைய மாணவன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு மிக முக்கியமான விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பாடசாலையை சேர்ந்த மாணவர்களும் அயல் பாடசாலையை சேர்ந்த கிளிநொச்சி பச்சிமா அரசினர் தமிழ் கலவ பாடசாலை என்று சொல்லப்படுற அந்த பாடசாலையை சேர்ந்த மாணவர்களும் வந்து தேசிய ரீதியிலான கபடி போட்டிக்கு வந்து இன்றைய தினம் வந்து செல்றதுக்கு இருக்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த காலத்தில் வந்து ஒரு கோட்டை மட்ட போட்டியில் வெற்றி பெறுன்ற ஒரு மிக கஷ்டமான விஷயம். மாவட்டம், மாகாணம் அப்படின்னு சொல்லி வெற்றி பெற்று கொண்டு ஒரு சராசரி ஒரு பாடசாலை வீராங்கனை முன்னோக்கி செல்றன்ற வந்து மிகவும் ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை. அப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கைக்கு வந்து இரண்டு அயல் பாடசாலைகள், உருத்திரபுரத்தை சேர்ந்த இரண்டு அயல் பாடசாலைகள் வந்து இன்றைக்கு மிகவும் கஷ்டப்பட்டு அந்த பாடசாலை நிர்வாகம், பாடசாலையினுடைய பயிற்சிவிப்பாளர்கள், ஏனைய ஆசிரியர்களுடைய ஆதரவோடு வந்து இன்றைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி பெற்று தேசிய ரீதியிலான போட்டிக்கு வந்து செல்றதுக்கு இருக்காங்க. இப்படியான சூழ்நிலையில் வந்து அவர்களுக்கு வந்து போக்குவரத்துக்கான செலவுகள் வந்து மிகவும் குறைவாக இருந்தது. அவர்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. பாடசாலை நிர்வாகம் வந்து அவர்களுக்கு உதவி செஞ்சிருந்தாலும் வந்து உண்மைக்குமே ஒரு 30 பேர் வந்து ஒரு இடத்துக்கு 3 நாள் போய் வாரன்றது வந்து நிதி ரீதியாக வந்து பிரச்சனை இருக்கும். பாடசாலையில் இன்றைக்கு வந்து தனியாக விளையாட்டை மட்டும் கவர் பண்ணுற விஷயமா இருக்காது. ஏனைய செலவுகள், படிப்பு செலவுகள், ஏனைய விளையாட்டுகளுக்கான செலவுகள் என்று பார்க்க வந்து இந்த கபடி போட்டிக்கான மாணவர்களுக்கான செலவுகள் வந்து மிகவும் குறைவாக இருந்தது. அந்த அடிப்படையில் வந்து இந்த பாடசாலை கிளிநொச்சி இந்து கல்லூரியை சேர்ந்த பாடசாலையினுடைய பயிற்சியாளர் இந்த சார், அது மட்டும் இல்லாமல் கிளிநொச்சி பத்திமா தான் நீங்கள் பத்திமா பாடசாலையினுடைய பயிற்சியாளர் இந்த டீச்சர். ஸோ ரெண்டு பேருமே என்கிட்ட வந்து இந்த கோரிக்கையை வந்து கேட்டிருந்தாங்க. இவர்கள் மட்டும் இல்லாமல் இவர்கள் ஊடாக வந்து குணேஸ்வரன் சொல்லப்படுற ஒரு சார், அது மட்டும் இல்லாமல் ஜூலி டீச்சர்னு சொல்லப்படுற டீச்சரும் வந்து என்கிட்ட இந்த உதவியை வந்து கேட்டிருந்தவர். அப்போ நானும் உடனடியாக வந்து அந்த விஷயத்துக்கு வந்து செஞ்சிருந்தேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்கள் வெளிக்கிறதுக்கு நிற்கணும். உடனடியாக நான் கோல் பண்ணல, இன்றைக்கு நாங்கள் வெளிக்கிட போனோம். அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கான செலவை எங்களுக்கு தரணும்னு சொல்லி 3 நாள், அதாவது பலர் வந்து உடனடியாக உதவி செய்ய முடியாது, நிதி தர விருப்பம் இருக்கும். ஆனால் உடனடியாக வந்து சுவிஸ் நாட்டில் இருக்கிற சதீஷ் அண்ணா என்னூடாக வந்து நிறைய பாடசாலை மாணவர்களுக்கு வந்து உதவி செஞ்சிருக்கார். அப்போ அவர்கிட்ட தான் நான் கால் பண்ணி கேட்டேன், இப்படி ஒரு 2-3 நாள் தான் இருக்குது, இந்த பாடசாலை மாணவர்கள் கபடி போட்டிக்கு போகிறதுக்கு மிகவும் சிரமப்படுறாங்க, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை உண்டை இப்போதைக்கு இந்த போக்குவரத்துக்கு கொடுங்கன்னு சொல்ல உடனடியாக வந்து 19ஆம் தேதி 9ஆம் மாதம் 2006ஆம் ஆண்டு பிறந்த மதுசனா என்று சொல்லப்படுற பிள்ளை, அது மட்டும் இல்லாமல் 13ஆம் திகதி 4ஆம் மாதம் 2007ஆம் ஆண்டு பிறந்த சாரங்கி என்று சொல்லப்படுற 2 பிள்ளைகளுடைய அன்பளிப்பாக வந்து, அதாவது அந்த பிள்ளைகள் சிறு பிள்ளைகள், இந்த பிள்ளைகளும் நாளைக்கு இதே மாதிரி உதவிகளை செய்யணும், அதுக்கு முன்கூட்டியே நாங்கள் உதவிகளை செஞ்சு அந்த பிள்ளைகளுக்கு காட்டினா தான் எங்களுடைய வழிமுறைகளை இந்த பிள்ளைகளையும் பின்பற்றி இலங்கையில் ஈழத்தில் கஷ்டப்படுற மக்களுக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லி அந்த 2 பிள்ளைகளுடைய ஞாபகார்த்தமாக வந்து அது சாரி இன்னொரு பிள்ளையும் சகானா 3ஆம் தேதி 9ஆம் மாதம் 2016 பிறந்த இந்த 3 சிறுமிகள் அவருடைய ஞாபகார்த்தமாக வந்து எனக்கு 70,000 ரூபா பணத்தை வந்து அனுப்பியிருந்தார். இந்த பாடசாலையை கொடுங்க, இந்த பிள்ளைகள் போய் நல்ல வடிவாக விளையாடிட்டு வரட்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிள்ளைகளுக்கு இனி ஏதாவது செலவு இருந்தாலும் உடனடியாக சொல்லுங்கள், அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து உதவும் என்ற மாதிரி எனக்கு சொல்லியிருக்கார். இப்போ அந்த அடிப்படையில் வந்து இதில் 70,000 ரூபா இருக்குது, நீங்கள் ஒரு எண்ணி பாருங்க இருக்கான்னு சொல்லி. இதை வந்து உங்களுக்கு சதீசன் அனுப்பியிருக்கிறார். இந்த 3 பிள்ளைகளுடைய அன்பளிப்பாக வந்து இதில் ஒரு சின்ன விஷயம் என்னோட சொன்னவர் நான் மறந்துட்டேன். அவருடைய பிள்ளைகளா அல்லது பேர பிள்ளைகளாண்டு உண்மைக்கும் தெரியலை. இந்த 3 பேருடைய அன்பளிப்பாக வந்து உங்களுக்கு இந்த பாடசாலை மாணவர்கள் இன்றைக்கு தேசிய ரீதியிலான கபடி போட்டிக்கு போகிறதுக்காக வழங்கியிருக்கிறார். எண்ணி பாருங்கள், முதலாவது ஒரு பிரச்சனை இல்லை, எண்ணி பாருங்கள். நீங்கள் டீச்சர் அங்கே போயிட்டு உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா இப்போ இந்த கபடி போட்டிகள் போகிறதுல?
எங்களுக்கு வந்து இப்போ போக்குவரத்துக்கு ஓகே. நீ அங்கே போய் 3 நாளைக்கு நிற்க வேண்டிய தேவை இருக்குது.
ம் ம்
அதனால் அவங்களுக்குரிய 3 நேர சாப்பாட்டு தேவை ஒன்று எங்களுக்கு இருக்குது.
ம் ம்
அதை யாராவது உங்களின் ஊடாக ஏனையவர்கள் உதவி செய்ய இருந்தால் அவர்களூடாக உணவிற்கான உதவியை தந்துதவுமாறு கேட்டுக்கொள்.
ஓ ஓ இந்த இடத்துல வந்து நான் ஒரு உறுதிமொழி என்று அளிக்கிறேன். இந்த பிள்ளைகள் வந்து வெற்றி பெற்று அங்கே எல்லா மாவட்டத்தை சேர்ந்த பிள்ளைகளும் இருந்தானே, என்ன சிங்கள பிள்ளைகள் tamil பிள்ளைகள், அப்போ இந்த போய் எங்களோட tamil பிள்ளைகள் வெற்றி பெற்று வரன்றது எனக்கு சந்தோஷம். இவங்க வெற்றி பெற்று வந்தால் அவங்களுக்கு பாராட்டுக்கு தேவையான பாராட்டு கௌரவிப்புக்கு தேவையான அனைத்து வசதியும் எங்களுடைய யூடியூப் சேனலாக நாங்கள் கட்டாயம் செஞ்சு தருவோம். இந்த காசை கொண்டு நீங்கள் இப்போ எந்த பயமும் இல்லாமல் போவாங்க. உங்களுக்கு ஒரு காசு தேவைன்றதுக்கு வந்து நான் கட்டாயம் நீங்கள் கால் பண்ணுவீங்க, சரியா?
ஆமாம், நன்றி. அடுத்த வந்து
நிச்சயமாக நான் என்ன இப்போ என்னட்ட இருக்கிற காசை அனுப்பி போட்டாவது அந்த விஷயத்தை இன்னொருத்தர் சொல்லி அதை நான் வாங்கிக் கொள்கிறேன். உங்களுக்கு நான் நிச்சயமாக அதை செஞ்சு வைக்கிறேன். என்ன சரி.
ஆமாம், அடுத்த சதீஷ் அண்ணாவிற்கு மிக்க நன்றிகள் எங்களுடைய போக்குவரத்துக்கு உதவியமைக்காக.
சதீசனாவும் இந்த நான் நினைக்கிறேன் குஞ்சு பிறந்தன், குஞ்சு பிறந்தன் அதெல்லாம் முதல் இருந்தவர். இப்போ வந்து சுவிட்சர்லாந்து நாட்டில் வந்து இருக்கிறார். குஞ்சு பிறந்தன் சொல்ல போகிற அந்த பொறிக்கடம் அங்கால் சைடுக்கான் இருக்கிறார். ஸோ அவரும் வந்து நான் இந்த ஸ்கூல்கிட்ட பேரை சொன்னோன்னே வந்து உடனடியாக உதவி செய்யணும்னு சொல்லி தான் உதவி செஞ்சிருக்கிறார். ஸோ அவருக்கும் நானும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகேயா, எவ்வளோ நேரம் இருக்கா? சரி, அதான் சொந்தங்களை வந்து இப்போ போக்குவரத்துக்கான முழு செலவையும் வந்து பொறுப்பேற்படுத்தியிருக்கோம். இதை விட இந்த பிள்ளைகள் சத்தான உணவுகள் வெற்றி பெற்றுட்டு வரணும், இன்னும் மேலதிக உதவிகள் ஜேசிகள் அப்படியானதை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிற சொந்தங்கள் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம் தாராளமாக. இன்றைக்கு வந்து இந்த போட்டிக்கு போகிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் உருத்திரபுரத்தில் கிளிநொச்சி இந்து கல்லூரின்னு சொல்லப்படுற இந்த பாடசாலையும் இந்த பாடசாலைக்கு அயல் பாடசாலையாகிய பற்றிமா ஆத்தாக்கா tamil கலவன் பாடசாலை மாணவர்களும் தான் செல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே எங்களுடைய யூடியூப் சேனலூடாக வந்து எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயம் வெற்றி பெற்று வரணும், எப்படியாவது வெற்றி பெற்று கொண்டு வாங்க. சரியா?
ஆமாம், நிச்சயமாக வெற்றி பெற்று வருவோம் என நம்புகிறேன்.
நிச்சயம் வெற்றி பெறுவாங்களா? இதுக்கு முதல் போன வருஷங்களில் வெற்றி பெற்றிருக்கீங்களா?
ஆமாம், 2022லேருந்து 2023 2 வருஷமுமே தேசிய மட்டத்தில் நாங்கள் செகண்ட் தேர்ட் பிளேஸ் அடிச்சிருக்கிறோம்.
ம் ம்
இங்கேருந்து கொண்டு போயிருக்கிறோம் நாங்கள்.
சுவரா? அப்போ இந்த வருஷம் ஃபஸ்ட் அடிக்கணும்.
இந்த ஆமாம், இதுதான் முதல் முறையாக பீச் கபடி இந்த டைம் தான் கொண்டு போகிறோம், ஃபர்ஸ்ட் டைமு.
சரி, கட்டேன் கொண்டு போகிறீங்க. ஆ சரி, ஓகே, சந்தோஷம். வெற்றி பெற்றுட்டு வாங்குவேன். 17 அணிகளா? மாவட்ட ரீதியாக வந்து தேசியத்தில் மாவட்டம் சார்ந்து 17 அணிகள் வருதா?
இல்லை, தேசிய ரீதியில் 17, மாகாண ரீதியாக 17 அணிகள் பங்கு பெற்றுக்கின்றன, 18 வயது பிரிவு.
ஆ ஆ மாகாண ரீதியாக. ம் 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 சரி, ஓகே, வாழ்த்துக்கள். சதீசனாவுக்கு நன்றி. அந்த சதீசனா அந்த 3 பிள்ளைகளுடைய, அதாவது மதுசனா, சாரங்கி, சஹானா, இந்த 3 பேருடைய அன்பளிப்பாக வந்து இந்த பணத்தை உங்களுக்கு அனுப்பியிருக்காங்க அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு. ஸோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். ஓகே, ஆல் the பெஸ்ட்டா. ஓகே, சரி, Okay okay.
நன்றி.
பிள்ளைகள் வெற்றி பெற்றுட்டு வாங்க, சிறப்பாக செய்வோமே. ஓகே ஓகே ஓகே, வெற்றி பெற்றுட்டு வந்தீங்கன்னா செய்யலாம், சுவராக செய்யலாமா. All the best. Okay okay. ம் பாய் பாய் பாய். சரி சரி, பாய் தாங்க ஜாக்கல. சரி, ஓகே.